Welcome to Amma's Kutty Kitchen. அனைவருக்கும் ரம்ஜான் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ரம்ஜான் ஸ்பெஷலாக பிரியாணி புலாவுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி பாய் வீட்டு ஸ்டைலில் தால்ச்சா செய்ய போகிறோம். வீடியோக்கு இடையில உங்களுக்கெல்லாம் ஒரு பிக்சர் கொஸ்டின் வச்சுருக்கிறேன், அதனால் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாளிச்சா பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் போட்டுக்கோங்க. ரெண்டு ரோட்டா தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு சின்ன கப்பு அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கணும். அதில் கால்வாசி கடலப்பருப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு மூணு விசில் வச்சுக்கலாம். நேத்தி கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னா பன்னெண்டு மாதங்கள். எல்லா மாதங்களிலுமே இருபத்தெட்டு நாட்கள் வரும். ஸோ ஆன்சர் வந்து பன்னெண்டு மாதங்கள். கரெக்டாக சொன்னவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். இப்போ குக்கர் விசில் வந்துருச்சு, திறந்துடலாம். ஒரு கரண்டியை மற்ற வச்சு மசிச்சுக்குங்க. நல்லா குழவா மசித்த பிறகு இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்குங்க. மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு பேலீஃப், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இதெல்லாம் பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கணும். இது லைட்டாக வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குங்க. இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போனதும் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கணும். தக்காளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதங்கினா போதும். அடுத்தது ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை கட் பண்ணி போட்டுக்கணும். ஒரு உருளைக்கிழங்கை கட் பண்ணி சேர்த்துக்கணும். ஒரு நாலஞ்சு கத்திரிக்காவை கட் பண்ணி போட்டுக்கோங்க.
இப்போ இதை ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு தேவையான அளவு கல் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்குங்க. ஒரு ரோட்டா தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வெந்துக்கிட்டே இருக்கட்டும். இன்றைக்கான கொஸ்டினை பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கான பிக்சர் கொஸ்டின் என்னன்னா, சைடில் ஒரு நாலு போட்டோ வருது பாருங்க. இந்த படத்துல காமிக்கிறதெல்லாம் வார்த்தையா மாத்துனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாடல் கிடைக்கும். அது என்ன பாடல்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது ஒரு பழைய பாட்டு தான், ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச துவரம் பருப்பை இதில் ஊற்றிக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். பார்க்கவே அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். ஒரு கொதி வந்துருச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், தாளிச்சா சுட சுட ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.